Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருதாணி பறித்து நம்மளாக எப்படி இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலையே எப்படி மருதாணி gone செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, மருதாணியை பறித்து அதில் என்னென்னலாம் ஆட் பண்ணி அந்த மருதாணியை வந்து நம்ம கையில் வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நல்லா மருதாணியை நம்ம வந்துட்டு காய வச்சு எடுத்துருக்குறோம். காய வச்சுட்டு அது அலசி தண்ணியில் அலசி எடுத்துருக்குறோம் நம்ம. இப்போ பாருங்கள், இப்போ மருதாணி நல்லா காய வச்சு எடுத்துக்கணும் நம்ம இது செய்கிறதுக்கு. ஒன்று காஞ்சும் ஒன்று காயாமலும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டைமில் தான் நம்ம வந்துட்டு இப்போ செய்ய போகிறோம். இப்போ இந்த மருதாணி இலை கூட நம்ம வந்து இன்னும் மூணு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்த்தா நல்லா நல்லா வந்து கலர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை சேர்க்க போகிறோம். வந்துட்டு அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி. நம்ம எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் சமைக்கிற புளி இருக்குல்ல, அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுகர் ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு சுகர். நம்ம எத் எவ்வளோ இலை நம்ம கோனுக்கு தயார் பண்ண எடுக்கிறோமோ அது அளவுக்கு சுகர் எடுத்துக்கணும். என்கிட்ட வந்து கொட்டை அந்த அந்த பாக்கு இல்லை, கொட்டைப்பாக்கு இல்லை. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு நிஜாம் பாக்கு எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வச்சாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இந்த ஒரு பாக்கெட் நான் வச்சுருந்தேன். ஆல்ரெடி gone use பண்ண பாக்கெட் வந்து இருந்தது என்கிட்ட. ஸோ அதை நல்லா நான் எடுத்து கழுவி அதுக்குள்ளே உள்ள கோனு அந்த அந்த மருதாணியெல்லாம் எடுத்துட்டேன். கெமிக்கலான மருதாணியெல்லாம் எடுத்துட்டேன் நான். எடுத்துகிட்டு கொ நான் பேப்பர் மட்டும் எம்டியாக வச்சுருக்கிறேன் நான். ஸோ இதில் தான் நான் வந்து மருதாணி செஞ்சு வைக்க போகிறேன். ஸோ வாங்க நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அந்த அந்த வந்து காம்பு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். குட்டி குட்டி காம்பு அப்படிலாம் நம்ம பறிக்கையிலே வரும். அதெல்லாம் அதெல்லாம் எடுத்துடணும். இல்லாட்டி நமக்கு கோணும் சரியாக வராது. அடிக்கடி கல் மாதிரி நமக்கு வந்து கட்டியாக உறைஞ்சிருக்கும். அதனால் வந்து நம்ம அதெல்லாம் எடுத்துடணும். அந்த குச்சி கிச்சி எல்லாத்தையும் எடுத்துடணும். வெறும் இலையை மட்டும் வச்சு தான் நம்ம அரைக்கணும். இப்போ வந்து இலையை சேர்த்துக்கிட்டு அதோட நம்ம தேவையான அந்த மூணு பொருளையுமே சேர்த்துக்கணும் கூடவே. அதே மாதிரி புளியிலலாம் வந்துட்டு அந்த அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். வெறும் அந்த புளியை மட்டும்தான் நம்ம வைக்கணும். சுகர் ஆட் பண்ணிக்கணும், அது கூட பாக்கு ஆட் பண்ணிக்கணும். ஸோ பாக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பாக்கு மூணையும் ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் போட்டுக்கலாம். ஃபோனில் பார்த்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நம்ம வீட்டிலையே நம்மளே செஞ்சு போடுறதுலனால நல்ல ஒரு பெனிஃபிட்னே சொல்லலாம். நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கணும். கட்டியாக அரைச்சா நமக்கு கோன் போடுறதுக்கு கையில் போடுறதுக்கு வராது. அதனால் நம்ம வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு நம்ம கண் நமக்கே தெரியும் அது எவ்வளோ ஒரு இது இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து நைஸாக ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் இதை. இப்போ இன்னும் நைஸு இல்லை, இன்னும் நான் இன்னும் நைஸாக நம்ம மருதாணியை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது பத்தாது, இன்னும் நைஸாக அரைக்கணும் நம்ம. பாருங்கள், கையில் தொட்டு பார்க்கையில எவ்வளோ பிடிக்குது பாருங்கள் கையில் இப்போவே. இப்போ வந்து நம்ம அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பதத்தில் எடுத்து நம்ம வந்துட்டு பேப்பரில் வைக்கலாம். நம்ம அந்த பேப்பரில் வந்துட்டு என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டே வைக்க முடியலை. ஸோ அதனால் வந்துட்டு நான் லைட்டாக தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பேப்பரில் இந்த மாதிரி நீங்கள் உள்ளே நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு நல்லா நல்லா அழுத்தி நல்லா உள்ளே நல்லா வைக்கணும். அதை மருதாணி எடுத்து நல்லா வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து டேப் ஒட்டிடலாம். இப்போ நல்லா நமக்கு gone கொடுப்பாங்க பார்த்தீங்களா, கடையிலலாம் வாங்கினா அது அதில் எப்படி நமக்கு ஒட்டி கொடுப்பாங்க ஃபினிஷிங், அது மாதிரி நம்ம வந்துட்டு ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா அதை வந்துட்டு நல்லா மடக்கி நம்ம அதை வந்து நல்லா நம்ம டேப் போட்டு ஒட்டிடணும். அப்போ தான் அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து டேப் போட்டு ஒட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சு நம்ம டேப் போட்டு ஒட்டிடணும். பேப்பரில் ஈரம் இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாமல் நம்ம ஒட்டணும். அப்போ தான் வந்துட்டு அது ஒட்டும், இல்லாட்டி ஒட்டாது. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து gone ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேப் மட்டும் ஒட்டிட்டு நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துட்டு தான் நான் அதை வீடியோ எடுக்கலை நான். ஸோ பாருங்கள், டேப் கட் பண்ணுறேன். டேப் கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் டேப் கோனில் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நம்ம நல்லா ஒட்டிடணும். நல்லா ஒட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து நம்ம நைட்டு வந்து போட்டுக்கலாம் கையில். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதுக்கு வைக்க சொல்கிறேன் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆகிடும். அது நமக்கு கோன் இடையில நல்லாயிருக்கும் கையில் போடுறதுக்கு. அதனால தான் ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரீசரில் வச்சா ரொம்ப கட்டியாயிரும். ஸோ லைட்டாக வெளியில் மட்டும் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம கையில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து கோணு செய்கிறது. இப்போ கோணு செஞ்சாச்சு. இது மாதிரி நீங்கள் வந்துட்டு கெமிக்கல் இல்லாத கோனாக பயன்படுத்த வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நல்லா கையில் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வராது. நம்ம வந்துட்டு நார்மல் கோன் போட்டாலே நமக்கு வந்து கெமிக்கல் கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி மறுநாள் பார்க்கையில அப்படியே தோல் தோலாக உரியும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு இப்போ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கை வந்து எந்த ஒரு நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நான் ஆல்ரெடி சும்மா போட்டு பார்த்தேன். அந்த கோலம் மேலேயே மறுபடியும் நான் சும்மா வரைகிறேன் பாருங்கள். ஆனால் வந்துட்டு இதில் மருதாணியும் வைக்கலாம். மருதாணி வைக்கிறவங்க மருதாணியும் வச்சுக்கலாம். நம்ம கையில் எடுத்து வைக்கையில் ஒரு சேஃப் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் மருதாணி வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கோணு போட்டுக்கலாம். கோணு போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் உங்கள் கை பார்க்குறதுக்கு. நான் நைட்டு போடலை, சும்மா வீடியோக்காக பகலில் தான் போட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை மட்டும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங் உங்களுக்கு தெரிய வரும். நான் வந்துட்டு என்னோடய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியமான வீடியோ தான் நான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணால் மட்டும்தான் முடியும். Okay, bye.